நீ எனக்கு ஒன்றும் பேச தெரியாத மாறு, அது எனக்கு பிரச்சனை இல்லை, நான் பேச வச்சிருவேன். ஆனா நீ என்னை அறிகிற அறிவுக்கு வரணும்னா எல்லாம் வெறுமையானா மட்டும்தான் முடியும். எதையாவது ஸ்டஃபோட வந்தினா என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ எகிப்தின் மாவை வச்சிருக்கிற வரைக்கும் என்னால மன்னாவை கொடுக்கவே முடியாதுப்பா உனக்கு. நீ பரலோகத்திலிருந்து தேவனிடத்திலிருந்து திட்டத்தை வாங்கணும், மகிமையை இறக்கணும், கர்த்தரிடத்திலிருந்து வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளணும், வசனத்துல வெளிப்பாடுகளை பெறணும், தரிசனத்தை பெறணும், தேவ திட்டத்தை அறியணும்னா உன் மண்டைக்குள்ள ஏற்கனவே நிறைய ஸ்டஃப் இருக்கு. நீ படிச்ச ஸ்டஃப் இருக்கு, நாங்கிற அறிவு இருக்கு, எனக்கு தெரியுங்கிற ஞானம் இருக்கு. நான் அதெல்லாம் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேர்டை கூட சேர்த்துப்பான், கர்த்தருடைய கிருபையில எனக்கு எல்லாம் தெரியும். ஆண்டவர் சொல்றாரு, எதுவும் தெரியாதுன்னு சொல்லு, அந்த இடத்துக்கு வா, அது வர்ற வரைக்கும் நீ ஆடு தான் மேய்க்கணும். ஏங்க எனக்கு ஒரு வேலையும் இல்லை, இதுக்கா என்னை எகிப்துல கூட்டு வந்தீங்க, இதுக்கா நான் ரட்சிக்கப்பட்டேன், இதுக்கா சர்ச்சில் இருக்கிறேன், எனக்கு இன்ஜினியரிங் தெரியும், எனக்கு எலக்ட்ரிக்கல் தெரியும், பிளம்பிங் தெரியும், எனக்கு வந்து இன்டீரியர் தெரியும், எனக்கு ஒரு சர்ச்சை நடத்துறது எப்படின்னு தெரியும், இவ்வளவும் இருக்கு, நல்லா பிரசங்கம் பண்ணுவேன், என்னை ஏன் பாஸ்டர் அனுமதிக்க மாட்டீங்க? இவ்வளவும் தெரியும், அதனாலதான் அனுமதிக்க மாட்டோம். ஏன் நீ போய் நின்னா எப்படி நிப்ப தெரியுமா? So and so B E, so and so M A போடுறானே இன்னைக்கு. மொத்த ஸ்டஃப் உனக்கு இருக்கிற வரைக்கும் வானத்திலிருந்து மண்ணா வராது. எகிப்து சாப்பாடு சாப்பிடு. அப்படியா? சில ஆட்கள் இங்கே வந்து எகிப்து சாப்பாடை நல்லா சாப்பிடுவான், புளிப்பில்லாத அப்பந்தான்.